Hi friends, welcome to Reenshares. Half kg mutton வச்சு சீரக சம்பா பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக ரொம்பவே சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாகவே செய்யலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் குக்கர் எடுத்திருக்கேன். இதில் ½ kg மட்டனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ முதல்ல சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவு சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன், மிளகாய் பொடி. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, மல்லித்தழை கொஞ்சமாக மல்லித்தழை, 2 பச்சை மிளகா, 2 ஸ்பூன் அளவு தயிர். நான் அந்த 10 ரூபா பாக்கெட் வாங்கி உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம் முதல்ல. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மட்டனில் எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இது நம்ம வேக வைக்கும் போது அந்த சப்புன்னு இல்லாமல் இருக்கும். உப்பு போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும் அதில் மட்டனில். 1/4 டம்ளர் தண்ணி விட்டு இதை நல்லா வேக வச்சுருவோம். ஒரு 3 விசில் விட்டால் போதும். மட்டனுக்கு மேக்ஸிமம் 3 விசில் தான். ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரெஷர் ஆவி வந்தோடனே வெயிட் போட்டு 3 விசில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அதை ஓரமாக வச்சுட்டு நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடுவோம். ஜீரகம், மல்லி, சோம்பு, மிளகு, கசகசா, பட்டை, கிராம்பு எல்லாமே ஒவ்வொரு பிஞ்ச் அளவு எடுத்து வச்சுருக்கேன். 2 முந்திரி பருப்பு. இதை நல்லா வாசம் வர்ற மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா சிம்மில் வச்சு லேசாக வறுத்தோன்னா நல்லா வாசம் வர்ற வரையும் வறுத்துட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது போல் அரைச்சி இதை தனியாக வச்சுருவோம். இப்போ நம்ம வேக வச்ச மட்டன் எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு, நான் இந்த குக்கரில் தான் சமைக்க போகிறேன். அதனால் இதை நான் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி அரிசி எடுத்து வச்சுக்கிறேன். அரை கிலோ அரிசி, அரை கிலோ மட்டனுக்கு அரை கிலோ அரிசி, அதில் 2.5 கப் வருது. நம்ம அளந்து எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே அளவு தண்ணி எடுக்கணுன்றனால மேக்ஸிமம் அளந்து கரெக்டாக அளந்து எடுத்துக்கிடுவோம். 2.5 கப்பு. இதை எடுத்து இப்போ தனியாக வச்சுட்டு நம்ம தண்ணியை அளந்து எடுத்துக்கிடுவோம். நான் 2.5 கப் அரிசி எடுத்ததுனால 5 கப் தண்ணி எடுக்கிறேன். இந்த தண்ணியை நம்ம தனியாக பக்கத்தில் ஒரு அடுப்பில் சுட போட்டுருவோம். நம்ம இந்த பக்கம் ப்ரிப்பேர் பண்ணுற போது இது சுட்டுட்ருக்கோம் தண்ணி. இப்போ குக்கரை வச்சு அது ஃபுல்லாக நம்ம அந்த பாட்டம் ஃபுல்லாக வர்ற மாதிரி எண்ணெய் இல்லை நெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இதில் 2 பட்டை கிராம்பு, 2 ஏலக்காய், அன்னாசிப்பூ ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். இது 3 வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். எண்ணெய் வந்து நம்ம எந்த பிரியாணி பாத்திரம் சமைக்கிறோமோ அது ஃபுல்லாக இருக்கணும் எண்ணெய். அப்போ தான் வெங்காயம் நல்லா வேகும். வெங்காயம் மசிஞ்சதுக்கப்புறம் தக்காளி சேர்க்குறேன். இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுருவோம். நல்லா இது வேந்து வரட்டும், நல்லா மேஷ் ஆகி வரணும். இது போல் நல்லா மசிஞ்சிருக்கணும். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா அந்த வாசனை வர வரையும் வதக்குவோம்.
இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவு சில்லி பவுட்ரு சேர்த்துப்போம். ஏற்கனவே நம்ம மட்டனில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். காரம் ரொம்ப பிடிக்கும்னா 3/4 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை இதில் சேர்த்துருவோம். மட்டன் நல்லா வெந்துருச்சு, அதனால் நான் லேசாக வதக்கி விட்டுக்கிறேன், இல்லைன்னா உடஞ்சிடும். ஒரு 6 எலுமிச்சம்பழம் அதில் பிழிஞ்சு விட்டுக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச தயிர், ஏற்கனவே நம்ம மட்டன் வேக வைக்கும் போது போட்டோம் இல்லையா, அதில் மிச்சமுள்ள தயிரை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட மீதம் இருக்கிற மல்லித்தழையும் அது கூட சேர்த்துக்குவோம். ஒரு கைப்பிடி அளவு போதும். இந்த மொத்த பிரியாணிக்கே ஒரு கைப்பிடி அளவு போதும். ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு 5-6 பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். ஏற்கனவே மட்டன் நல்லா வெந்ததுனால நான் மெதுவாக வதக்கி விட்டுக்கிறேன், இல்லைன்னா உடஞ்சிரும் இல்லையா. இப்போ நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி 3/4 டம்ளருக்கு மேலே இருக்குது. இப்போ எவ்வளோ தண்ணி எடுத்தோமோ அதே அளவு தண்ணியை நம்ம ஏற்கனவே அளந்து வச்சு சுட போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அளவு எடுத்துக்கிட்டு மிச்ச தண்ணியை நம்ம இதில் ஊற்ற போகிறோம். தண்ணி நல்லா சுற்றுக்கணும். இப்போ இந்த தண்ணி மொத்தமாகவே 5 டம்ளர் தண்ணி தான். ஒரு டம்ளர் மட்டன் வேக வச்ச தண்ணி, மீதெல்லாம் நம்ம சுட வச்சு ஊற்றிருக்கோம். நம்ம பச்சை தண்ணி விட்டால் ஒரு அவ்வளோவா நல்லா இருக்காது. சுடு தண்ணி போட்டோன்னா மட்டன் நல்லாயிருக்கும், அந்த இலச்சா மாதிரி இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பை இதில் சேர்த்துக்கலாம். நான் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். ஏற்கனவே மட்டன் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம போட்டோம் இல்லையா, ஸோ அதை பார்த்துட்டு போட்டுக்குவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவை இந்த டைமில் சேர்த்துக்குவோம்.
இப்போது மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா அரிசி 2.5 கப், அதை களைஞ்சி இதில் சேர்த்துவோம். நான் அதை ஊற வைக்கல அரிசியை, அப்படியே நான் அரிசியை கழுவி இதில் சேர்க்குறேன். நம்ம பாஸ்மதி அரிசினா 1/2 அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சிடலாம். இது வந்து நம்ம ஊற வைக்க தேவையில்லை, நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். 2.5 கப் அரிசிக்கு 5 கப் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம எல்லா அரிசியும் போட்டு அதில் அரிசியில் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா இருந்தால் அதை வடிச்சிட்டு நம்ம இதில் அரிசியை சேர்த்துக்குவோம். ஓகே, அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வேக விட்டுருவோம். ஹை ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வேகட்டும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சுருவோம். மூடி வச்சு 10 நிமிஷம் சிம்மில் தான் இருக்கணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ இது தம் போட ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு பழைய தட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா இல்லை தோசைக்கல் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை தம் போட அதிகமாக யூஸ் பண்ணி இது வச்சுருக்கிறேன். இது போல் வச்சு மூடியில் ஒரு துணி போட்டு கவர் பண்ணி நம்ம மூடி வச்சிடலாம். இந்த டைமில் நம்ம எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வேணும்னா நெய் சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக சேர்த்தோன்னா நல்லா டேஸ்ட் வரும். இது போல் மூடி ஒரு 15 நிமிஷம் தம் போட்டோம்னா அவ்வளோதான், பிரியாணி ரெடி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அழகாக பொழு பொழுண்டு டேஸ்டியாகவும் வாசமாகவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.